உகாதி பண்டிகை இந்த வருஷம் முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமையில அமைஞ்சிருக்கு. ஒவ்வொரு வருஷமும் பங்குனி மாசத்துல அமாவாசைக்கு அடுத்த நாள் வரக்கூடிய பிரதமை தேதியில தான் வந்து உகாதி பண்டிகை கொண்டாடப்பட்டு வருது. இந்த வருஷமும் அதே மாதிரி தான் நம்மளுக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமையில அமைஞ்சிருக்கு. பிரம்மா வந்து இந்த உலகத்தை படைத்த நாள் உகாதி பண்டிகை அன்னைக்கு தான் அப்படின்னு வந்து சொல்றாங்க. வேப்பம்பூ கலந்த அறுசுவையோட கூடிய பச்சடி வந்து உகாதி பண்டிகையில் செஞ்சு சாப்பிடுவாங்க. அது ரொம்ப ரொம்ப விசேஷம். தெலுங்கு வருட பிறப்பான இந்த நாளில் வந்து புதிய பஞ்சாங்கம் எல்லாமே வந்து படிப்பாங்க. கர்நாடகா, ஆந்திராலையெல்லாம் வந்து ரொம்ப விசேஷமாக செய்வாங்க. எண்ணெய் ஸ்நானமெல்லாம் செஞ்சுக்கிட்டு பலகாரங்கள் எல்லாமே வந்து செஞ்சு சாப்பிடுவாங்க. நம்ம உகாதி பண்டிகை வந்தாச்சு அப்படின்னால வசந்த காலத்தினுடைய தொடக்கம் அப்படிம்பாங்க. ஆதி அப்படிங்கிறது வந்து வருடத்தினுடைய தொடக்கம், அதுதான் வந்து உகாதி அப்படின்னு வந்து அழைக்கப்பட்டு வருது. இந்த நாளில் வந்து அறுசுவையோட கூடிய இந்த பச்சடியில் வந்து காரம், உப்பு, புளிப்பு, இனிப்பு, துவர்ப்பு எல்லாமே நம்ம சேர்ந்து சாப்பிட்றது வந்து மகிழ்ச்சி, துக்கம் இது எல்லாத்தையுமே நம்ம வந்து சரிசமமாக எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு அர்த்தமும் இருக்குது. புதுசாக நம்ம ஏதாவது கற்றுக்கிறது, தொழில்கள் தொடங்குறதுக்கு சிறந்த நாள்.